ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட Third look வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ஈவினிங் 5:30 வந்துட்டு ரிலீஸ் ஆயிருச்சு. லைக்கா ப்ரொடக்ஷனோட அஃபிஷியல் ட்விட்டர் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா, சாரி எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா, adding a touch of fondness, so adding a touch of fondness, பாசம் சேர்கிறது, presenting a third look of Vidaamuyarchi, witness the vintage pair of Ajithkumar and Trisha அப்படின்னு போட்டு ajithkumar Trisha இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் லுக் செகண்ட் லுக்கை விட இந்த Third look வந்துட்டு ஆடியன்ஸ் மத்தியில் மிகவும் வரவேற்பு பெற்றிருக்கு. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ரெண்டு பேரோட பேர் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா துணிவு திரைப்படம் வந்துட்டு அஜித்குமாருக்கு ரிலீஸ் ஆச்சு ஜனவரி 2023. ஸோ அதை தொடர்ந்து வந்துட்டு விடாமுயற்சி வந்துட்டு ஷூட்டிங்கே வந்துட்டு கொஞ்சம் தாமதமாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் டைரக்டர் மகிழ் திருமேனி அவர்கள் வந்துட்டு நியமிக்கப்பட்டார். ஸோ அவரோட டைரக்ஷனில் ஷூட்டிங் வந்துட்டு போயிட்டே இருக்குது. இதுக்கப்புறமா ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, குட் பேட் அக்லி அப்படின்றது ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷனில். ஸோ அந்த படமும் வந்துட்டு பொங்கல் வரும். இந்த விடாமுயற்சி படம் தீபாவளி 2024 ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. பட் இப்போது இருக்கிற சுச்சுவேஷன் பார்க்கும்போது இந்த விடாமுயற்சி படமே பொங்கலுக்கு தள்ளி போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த விடாமுயற்சி படத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி டைரக்டராக இருக்கிறாரு. கூடவே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நட்சத்திர பட்டாளங்கள் இணைந்திருக்காங்க. அர்ஜுன் இருக்கிறாரு, அர்ஜுன் தாஸ், ஆரவ், ரெஜினா, அதுக்கப்புறம் ஹீரோயினாக பார்த்தீங்கன்னா த்ரிஷா இவங்க நடிக்கிறாங்க. ஸோ மிகப்பெரும் ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. ஏன்னா 2023 ஜனவரி மந்தே பார்த்தீங்கன்னா அஜித்குமாரோட துணிவு படத்தை ஆடியன்ஸ் பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிருக்காங்க. வெயிட் பண்ணி இந்த விடாமுயற்சி திரைப்படம் வரும்போது எதிர்பார்ப்பு வந்துட்டு அதிகமாயிட்டே போகுது. ஸோ இந்த ரசிகர்களின் எதிர்பார்ப்பை மகிழ் திருமேனி பூர்த்தி செய்வாரா, படம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத திரையில தான் பார்க்கணும். ஸோ எப்படியோ இந்த Third look வந்துட்டு ரசிகர்கள் திருப்தியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்றது எல்லாரும் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு இந்த Third look? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை.